தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். காங்கிரஸ் கட்சி மாநில தலைவர் பதவியை ராஜினாமா செய்ய சம்மதம் தெரிவித்தார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். காங்கிரஸ் கட்சி மாநில தலைவர் பதவியை ராஜினாமா செய்ய சம்மதம் தெரிவித்தார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். காங்கிரஸ் கட்சிக்கு மாநில தலைவர் ஆகிறதே பெரிய விஷயம். அது வந்து முதலமைச்சர் பதவி மாதிரி. அந்த கட்சிக்கு தொண்டர்கள் கிடையாது, அடிச்சு சட்டையை கழிச்சுக்கிடுவாங்க. பத்து பேர் கிடையாது, பத்து கோஷ்டி இருக்கும், அதுதான் உண்மை. ஆனா அந்த கட்சி மாநில தலைவர் பதவி பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் பதவி மாதிரி. அதுல இப்ப செல்வ பெருந்தகை இருக்காப்ல, அவர் ராஜினாமா செய்ய போறாப்லையா அப்படின்னு தானே கேக்குறீங்க. கிடையாது, அவர் ராஜினாமா செய்ய போறதுல செய்யவும் மாட்டாப்ல. ஏன்னா அவருக்கு இந்த பதவி வந்து தகுதிக்கு மீறின பதவி. அவர் ஏற்கனவே நாலு கட்சிக்கு போய் அஞ்சாவது தான் இந்த தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சிக்கு வந்திருக்காரு. எடுத்த உடனே இந்த தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவர் பதவி கிடைச்சிருக்கு. குரங்கு கையில கிடைச்ச பூமாலை மாதிரி அதை செலுத்திட்டு இருக்காப்ல. அவர் ராஜினாமா செய்ய விருப்பம் தெரிவிக்கல. கர்நாடக மாநில காங்கிரஸ் கட்சி தலைவர் சிவகுமார் இவர் வந்து ராஜினாமா செய்ய விருப்பம் தெரிவிச்சிருக்காப்ல. ஏன்னா கர்நாடக மாநிலத்துல சித்தராமையா முதலமைச்சரா இருக்காப்ல, இவர் துணை முதலமைச்சராகவும் மாநில காங்கிரஸ் கட்சி தலைவராகவும் பதவியில் இருக்காப்ல, விருப்பம் தெரிவிச்சிருக்காப்ல. ஏன் விருப்பம் தெரிவிச்சிருக்காப்லன்னு கேட்டீங்கன்னா, மாநில காங்கிரஸ் தலைவர் பதவியிலிருந்து விலகிட்டோம்னா நம்ம துணை துணை முதலமைச்சராக இருக்கிற நாம முதலமைச்சர் பதவியை கைப்பற்றிடலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியால நான் மாநில காங்கிரஸ் கட்சி தலைவர் பதவியை ராஜினாமா செய்ய விருப்பம் தெரிவிச்சிருக்காப்ல. ஏற்கனவே சித்தாராமையாவை கவுத்திட்டு தான் முதலமைச்சர் ஆகணும் திட்டம் தீட்டிட்டு இருக்காப்ல. ஆனா சித்தாராமையாவோ அவர் மாநில காங்கிரஸ் கட்சி தலைவர் பதவியாகவும் இருக்காப்ல, துணை முதலமைச்சர் பதவியிலும் இருக்காப்லன்னு சொல்லி சமாளிச்சுக்கிட்டு இருக்காப்ல. இதனால மாநில காங்கிரஸ் கட்சி தலைவர் பதவியை ராஜினாமா செஞ்சுட்டா நமக்கு முதலமைச்சர் பதவி கிடைக்கும் அப்படிங்கிற ஐடியால மாநில காங்கிரஸ் கட்சி தலைவர் பதவியை ராஜினாமா செய்ய போவதாக அறிவித்துள்ளார். ஆனா அவர் என்ன மழுப்புறாப்ல, எல்லாருக்கும் எல்லா பதவியும் கிடைக்கணும், நான் ஆட்சி நான் வந்து இந்த பதவிக்கு வந்து ஆறு வருஷம் ஆச்சு, அதனால வேறு ஒருத்தர் இந்த பதவிக்கு வரணும், நான் தலைமை பதவியில இல்லாட்டினாலும் கட்சிக்காக வேண்டி பாடுபடுவேன், என்னுடைய கட்சி பதவி காலத்தில் நூறு மாவட்டங்களில் காங்கிரஸ் கட்சிக்கு தலைமை அலுவலகம் சொந்த கட்டடம் ஏற்படுத்தி கொடுத்திருக்கேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருபத்தி எட்டாம் ஆண்டு மீண்டும் காங்கிரஸ் தான் ஆட்சிக்கு வரும், காங்கிரஸ் ஆட்சிக்கு வர பாடுபடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காப்ல. இது காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மாநில காங்கிரஸ் கட்சி தலைவர் பதவியை ராஜினாமா செய்ய போறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கர்நாடக மாநில முதலமைச்சர் பதவியை கைப்பற்றுவதற்காக. இதுதான் காரணம். முதலமைச்சர் பதவியை கைப்பற்றுவதற்காக மாநில காங்கிரஸ் கட்சி தலைவர் பதவியை ராஜினாமா செய்கிறார் சிவகுமார்.